தோட்டத்தில் களை செடியாக குப்பைமேனி கீரை விளைஞ்சிருந்தது. மதியம் லஞ்சுக்கு குப்பைமேனி கீரை பொரியல் செஞ்சுட்டு எக்ஸஸாக இருக்கிற இலைகளை யூஸ் பண்ணி குப்பைமேனி சோப் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த பியூர்லி ஹோம்மேட் ஹெர்பல் சோப்பில் வாசனைக்காக நான் ஜவ்வாது ஆட் பண்ணியிருக்கேன். தோல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்கிற தன்மை இந்த குப்பைமேனி கீரையில் இருக்குது. ஹார்ஷான கெமிக்கல்ஸ் எதுவுமே சேர்க்காம வீட்டிலையே ரெடி பண்ண இந்த குப்பைமேனி சோப்பை ரெகுலராக யூஸ் பண்ணும்போது எல்லா விதமான skin problems, skin allergy, pimples, acne எல்லாமே கண்ட்ரோலுக்கு வரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கலாம். 1/4 கப் பாசிப்பருப்பு, ஒரு வரமிளகாய் கீரி சேர்த்துட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற குப்பைமேனி கீரைகளை சேர்த்துட்டு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கினோன்னா நம்ம ஆரோக்கியமான குப்பைமேனி கீரை மசியல் ரெடி.